ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெல்லிக்காய் சாதம் பார்ப்போமா? நெல்லிக்காய் சாதம் அதுக்கு தேவையான பொருட்கள்: நெல்லிக்காய் துருவி வச்சுருக்கேன், நெல்லிக்காய் துருவினது, புதினா கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ரெண்டு, துருவிய இஞ்சி, பச்சை மிளகாய் ஒன்று, பாதி லெமன், கொஞ்சம் மஞ்சள் தூள், சாதம் வேக வச்ச சாதம், அப்புறம் நல்லெண்ணெய், தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், பெருங்காயத்தூள். அவ்வளோதான். ரெடி பண்ணுவோமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து, கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகம் போட்டுக்கோங்க. வேணால் நிலக்கடலை, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு,
கண்டிப்பா.
முந்திரி பருப்பு எல்லாம் வறுத்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய், துருவிய இஞ்சி எல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே போட்டு வறுத்து வதக்கிடலாம். புதினா, துருவிய நெல்லிக்காய். இப்போ நம்ம சாதத்தில் இந்த லெமன் ஜூஸு கொஞ்சம் புளிஞ்சு ரெடியாக வச்சுக்கலாம். சாதத்தில் இந்த லெமன் ஜூஸை புளிஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி ஈஸி டேஸ்டியாக இருக்கும் நெல்லிக்காய் சாதம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். கொஞ்சம் சாதம் இது உப்பு போட்டுக்கோங்க. வந்துடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஈஸி அண்ட் டேஸ்டி நெல்லிக்காய் சாதம். சர்விங் ஒரு சர்விங் பவுலில் மாற்றியாச்சு. Thank you friends, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.